நம்ம பேசினாதான் வாக்கு குறையுதுன்னு அவருக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. அதனாலதான் வந்து ஒரு நாள் தேர்தல் பிரச்சாரத்தையே விட்டுட்டு தான் தொகுதி வாரணாசி இருந்தாலும் நான் கன்னியாகுமரிக்கு போறப்பா அப்படின்னு போறாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அவர் பேச பேச அடி இன்னும் பலமா உழுவுது. தேர்தல் வந்து இரண்டு மூன்று கட்டத்திலே முடிவாயிடுச்சு. அவங்க ஏற்கனவே தெலுங்கானா, ராஜஸ்தான், Haryana அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு ஊபியை மட்டுமே வந்து மையமா வச்சு கார் எடுத்துட்டு போறது, கிடைக்கிற கிராமத்து வாசிகள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து பேட்டி எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அக்ராஸ் காஸ்ட் குரூப் எல்லா சாதிகள் மத்தியிலுமே மோடியின் மீது பயங்கரமான அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இருக்கிற பார்ப்பனர்கள்ட்டே வந்து சில பேர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து bjp யோட தொடர்புல இருக்கோன்றதுனால வெளித்தோற்றத்துக்கு நாங்க bjp பிரச்சாரம் பண்றோம். மணிவண்ணன் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அற்புதமான படம் அமைதிப்படைன்னு எடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? அதுல அமாவாசை கேரக்டர் தான் modi அப்படிங்கறத வந்து நம்ம ஒவ்வொரு தருணத்திலையும் பாக்குறோம். அவர் தன்னை எப்படி கட்டமைச்சுக்கிறாரு அப்படிங்கிறத. அவருக்கு வந்து அது RSS RSS இல்லை அப்படிங்கிறத விட ஏன் கண்ட்ரோல்ல இருக்கா ஏன் கண்ட்ரோல் இல்லையா அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். கௌரக்ஷாஸ் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், கன்வர்ஷன் மாஃபியாவை தடுக்கிறதுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட்னு எல்லா சிறுபான்மையினர் சாதி அடுக்குல கீழே இருக்கவங்கள ஒடுக்கிறதுக்கெல்லாம் புதுசு புதுசா ப்ராஜெக்ட் கொண்டு வந்தா நீங்க RSS, Bajrang Dal, bjp, V H P தான் யூஸ் பண்றீங்க. அவங்க எல்லாத்துக்கும் பெரிய பணம் செலவு பண்றீங்க. அதை நிர்வகிக்கிறதுக்குன்னு ஒரு மேனேஜர் மாதிரி ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஆள்ல செட் பண்றீங்க இல்லையா? அப்ப இந்த பணப்புழக்கத்தினால இந்த அதிகார கட்டமைப்பு கரப்ட் ஆகுமா ஆகாதா? தரவுகளின்படி தப்பு அப்படின்னு காட்டமா உங்களுக்கு எதிர்வினையாற்றுறது வேற. அதையெல்லாம் கிராஸ் பண்ணி ஏங்க நீங்க எல்லாம் ஒரு ஆளாங்கன்ற அளவுக்கு நான் புள்ளி பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னோட லீடர்ஷிப் ஸ்டேட்டஸ் வேற லெவல்ல கொண்டு போகுது இல்லையா? அதுதான் நீங்க rahul gandhi பண்றதை நம்ம பாக்குறோம். சொல்றாரு, கன்னியாகுமரி என்னை வந்து பார்க்க வரான், அவன் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்ல இருந்து விலைவாசி ஏற்றதுல இருந்து தொழிலாளர்கள் வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லாத்த பத்தியும் பேசுவான். ஒரு நாள் என்னைய ரூமுக்கு கூட்டு போயிட்டு நான் வந்து பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்லுவேன்? ஏ தம்பி, என்கிட்ட இதை சொன்ன பத்தியா, அதை வெளியே எங்கேயும் சொல்லிடாதடா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை நீங்களே யோசிச்சு பாருங்க, ரோட்ல நம்ம நடந்துகிட்டு இருக்கோம், அப்ப யாராவது ஒருத்தர் வந்து நான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டேன், நான் வந்து மனிதர்கள் மாதிரி பிறக்கவில்லை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆஹ் சரிங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன், நல்லா இருங்க, ஜா பை பை அப்படின்றோம். ஆனா ஒரு பிரதமர்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur Sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ INDIA கூட்டணி nda கூட்டணி ரெண்டுக்கும் இடையிலான சண்டை உச்சத்தை எட்டியிருக்கிறது. ஜூன் ஒன்னாம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல், நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போது. ரொம்ப நெருக்கமாக வந்துட்டோம். எல்லா கேள்விகளுக்கும் விரைவில் பதில் கிடைக்க போகிறது அப்படின்னு ஒன்று இருந்தாலும் கூட, இப்போ இந்த கடைசி கட்ட தேர்தலில் நிறைய வந்து தந்திரங்களை வந்து மோடிஜி பயன்படுத்துறாரு. ஏன்னா மீதி இருக்கிற சீட்டெல்லாம் வெற்றி பெற்றால்தான் வந்து ஒரு தனி பெரும்பான்மை பெற முடியும். அதுக்காக நிறைய கேம்லாம் பிளான் பண்றாரு. இப்போ கன்னியாகுமரிக்கு வருவதற்கு கூட அது ஒரு தேர்தல் யுக்தி தான். கன்னியாகுமரியில டெய்லி லைவ் காட்டிட்டே இருப்பாங்க, நீங்க பிரச்சாரமே செய்ய தேவையில்ல, ஆனா ஒன்னாம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் நடந்துகிட்டே இருக்கும், மக்கள் மோடியவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படியெல்லாம் வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அதே ஒன்னாம் தேதி இந்தியா கூட்டணி அவங்க ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்றாங்க.
மீட்டிங் போடுறாங்க.
கவனத்தை வந்து ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்ல ராகுலும் முன்னணிக்கு வந்துட்டார் அப்படிலாம் சொல்றாங்க. இந்த இறுதி கட்ட தேர்தல் மற்றும் பிரச்சாரம், இது உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து உச்சத்தை எட்டு இருக்கு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். தேர்தல் வந்து இரண்டு மூன்று கட்டத்திலே முடிவாயிடுச்சு. இந்தியா கூட்டணிக்கு தான் வந்து ஆதரவாக மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றது உறுதி ஆயிடுச்சு.
இல்ல bjp க்கு பின்னடைவுன்னு தெரியுது, ஆனா வீழ்ச்சிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்களே.
ஆமா, இது இப்போ வந்து வீழ்ச்சி அப்படிங்கறத நம்ம டிரைவ் பண்றோம். அப்பத்துல இருந்து ப்ரொஜெக்ஷன், அதாவது வளர்ச்சி, ஒன்றுக்கு ஒரு கூட்டணிக்கு வளர்ச்சி இருக்கு, இன்னொரு கூட்டணிக்கு பின்னடைவு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இது வந்து தேர்தல் ஸ்டாட்டிக் கிடையாது இல்லையா? ஒரு தேர்தல் ஒரு கட்டத்துல என்ன நடக்குதோ அது அடுத்தடுத்த கட்டத்துல பிரதிபலிப்பு இருக்கிறது. பிளஸ் அவர் வந்து நீங்க உக்தி உக்தின்னு சொல்றீங்க இல்லையா, பல உக்திகளை இப்ப கேம் எல்லாம் கையாளுறாருன்னு. இப்ப அவர் என்ன உக்தியை கையாளுறாருன்னா, நம்ம பேசினாதான் வாக்கு குறையுதுன்னு அவருக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. அதனாலதான் வந்து ஒரு நாள் தேர்தல் பிரச்சாரத்தையே விட்டுட்டு தான் தொகுதி வாரணாசி இருந்தாலும் நான் கன்னியாகுமரிக்கு போறப்பா அப்படின்னு போறாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அவர் பேச பேச அடி இன்னும் பலமா உழுவுது.
இல்ல எனக்கு இன்னொரு விஷயம் புரியல. இப்ப வாரணாசியில கூட அவருக்கு பின்னடைவு வரும், ஜெயிச்சிருவாரு, ஆனா பழைய மார்ஜின் மார்ஜின் குறையும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ஜெயிச்சிருவாரு, ஆனா பர்சன்டேஜ் குறையும். இல்ல இவங்க பிரணாய் ராய் போய் இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். ஒரு தள்ளுவண்டி கடை வச்சிருக்காங்க, பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் வாரணாசியை பத்தி கேட்டோன்னே உண்மையெல்லாம் சொல்ல மாட்டோம்பா, எதுக்கு நான் ஜெயிலுக்கு போறதான்னு அந்த ஆள் பயப்படுறாரு, பதறாரு. என்னன்னு கேட்டா இந்துக்கள் யாரும் இஸ்லாமியர்கள்லாம் கிடையாது, வாரணாசியில் இருக்கிற இந்துக்கள் இங்க கோயிலை கட்டுறோம், அங்க இதை பண்றோம் இதை பண்றோம்னு எங்களை மூணு இடத்துக்கு மாத்தி அடிச்சிருக்கிறாங்க.
சிறு வியாபாரிகளை
அப்புறம் ஒரு காம்ப்ளெக்ஸ்ல சிறிய வியாபாரிகளை அவங்க வந்து ரொம்ப அதான் சொல்றாங்கல்ல, மூன்று லட்சம் கொடுத்தா அந்த காம்ப்ளெக்ஸ்ல இடம் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு நாங்களே பாட்டில் விற்கிறோங்க, பிளாஸ்டிக் பாட்டில் விற்கிறோங்க, நாங்க போய் எங்க மூன்று லட்ச ரூபா வந்து தருவோம், மூன்று லட்சம் முப்பது லட்ச ரூபாய் அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய தொகை அது. அதை சொல்லிட்டு மூன்று லட்சம்னாலும் பெரிய தொகை தான்.
மூன்றரை லட்சம்னாலும் பெரிய தொகை தான்.
அப்போ முப்பது லட்சம் கேட்டா எவ்வளவு பெரிய தொகைன்னு பாருங்க. அப்போ அவரு அவரும் அவரு கூட இருக்கிற அந்த பெண்மணி மனைவியான்னு தெரியல, அவங்க எவ்வளவு பயத்துல இருக்காங்கன்னா, இதெல்லாம் போட்டுறாதீங்க, இல்ல நாங்க உண்மையை சொல்ல மாட்டோம், சொன்னா modi ஜெயில எங்களை போட்டுருவாருங்கிறாங்க. எப்ப மோடியோட கான்ஸ்டியூன்சிலே இந்த மாதிரியான ஒரு குரல் எழுது, இந்துக்கள் பயப்படுறாங்க modi அவர்களுக்கு அப்படின்றதான்.
இந்துக்கள் பயப்படுறாங்க,
இப்போ உத்தரப்பிரதேஷ்லேயே வந்து ஆஹ் இந்திரா சேகர் சிங், ராகுல் சாஸ்திரி, யோ யோகேந்திர யாதவ் மூணு பேரும் போய் எக்ஸ்டென்சிவா வார கணக்குல அங்க வந்து ரிசர்ச் பண்றாங்க.
ஊபி மட்டுமே.
ஊபியை மட்டுமே. அவங்க ஏற்கனவே தெலுங்கானா, ராஜஸ்தான், Haryana அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு ஊபியை மட்டுமே வந்து மையமா வச்சு கார் எடுத்துட்டு போறது, கிடைக்கிற கிராமத்து வாசிகள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து பேட்டி எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அக்ராஸ் காஸ்ட் குரூப் எல்லா சாதிகள் மத்தியிலுமே மோடியின் மீது பயங்கரமான அதிருப்தி இருக்குது.
அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற பார்ப்பனர்கள்ட்டே வந்து சில பேர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து bjp யோட தொடர்புல இருக்கோன்றதுனால வெளித்தோற்றத்துக்கு நாங்க bjp க்கு பிரச்சாரம் பண்றோம், ஆனா உள்ள யாருமே பர்சனலா இந்த முறை நாங்க bjp க்கு ஓட்டே போட மாட்டோம். இப்ப ஆர்எஸ்எஸும் bjp யும் வந்து ஒன்னா கிடையாது யூபியில. மதுரா தொகுதியிலே மதுரா தொகுதியில இருக்கிற ஆர்எஸ்எஸ் வந்து அசுதோஷ் பரத்வாஜ் ஒருத்தர் கட்டுரை எழுதியிருக்காரு, அவர் நேரா போய் இன்டர்வியூ பண்ணிருக்காரு. அங்க இருக்கிற ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை bjp நிறுத்தியிருக்கும் வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டியது எனது கடமை.
ஆர்எஸ்எஸ் காரர் சொல்றாரு,
ஆர்எஸ்எஸ் காரர் சொல்றாரு, நாலு லட்சம் ஓட்டுல இவனை வாக்கு வித்தியாசத்துல இவனை தோக்கடிக்கிறானா இல்லையான்னு பாருன்னு bjp வேட்பாளர்.
bjp வேட்பாளரை.
அதே வேட்பாளருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல அதே ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்கு பயங்கரமாக வந்து பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் மேல அவ்வளவு வெறுப்பு. ஏன்னா இவங்க தொடர்ந்து சிவராஜ் சிங் சௌஹான், ராமன் சிங் போன்றவர்களை, சத்தீஸ்கர்ல ராமன் சிங்கும் மத்திய பிரதேசல சிவராஜ் சிங் சௌஹானையும் modi ஓரங்கட்டுகிறார். ஏன்னா அவங்க அப்படியே விட்டுருந்தா அடுத்த இன்னொரு முறை சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டா, ஏன்னா நீங்க மூணு முறை சீஃப் மினிஸ்டர் ஆனேன்னு குஜராத்ல நேரா நேஷனலுக்கு வந்தீங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் நேஷனலுக்கு வந்து தன்னோட இடத்த காலி பண்ணிடுவாங்க அப்படின்ற பயம் modi க்கு இருக்கு, அதனால ஓரங்கட்டுறாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. அதனாலே யோகி ஆதித்யநாத் அவரு ஓரங்கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் வந்து ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு வந்துருச்சு. அதனால
யோகியை ஓரங்கட்டுறாருன்னு எப்படி சொல்ல முடியும்? யோகிக்கு யூபியில பயங்கர செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க modi யை விட.
அதுதான் அதுதான் இப்ப பிரச்சனை.
ஆஹ்
இப்ப யோகிக்கு செல்வாக்கு இருக்கு, இப்போ இங்க ஒரு தலைவருக்கு செல்வாக்கு இருக்கு, அவரே வந்து இப்ப ஏன் அதிமுகவும் பாஜகவும் உடஞ்சுது? தமிழ்நாட்டுல ஒரு பகுதியில எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கு இருக்கிற ஒரு எடப்பாடியார அண்ணாமலை ரொம்ப கேவலமா பேசுறாரு, தான் வீட்டுல வச்சிருக்கிற ஏதோ அடிமை மாதிரி பேசுறாரு, நாங்க போனா சொன்னா வரணும் போனா போகணுங்கிற மாதிரி பேசுறாரு அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டுச்சுல. அப்ப அதே போலதான் இது இதாவது வெவ்வேறு கட்சி, அது ஒரே கட்சிக்குள்ள இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து அந்த முரணை வந்து இன்னும் கூர்மைப்படுத்துது. இன்னொன்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது தேசிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆர்எஸ்எஸ் பாஜக விரிசல் அப்படிங்கிறது தேசிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் நீங்க ஜே பி நட்டா பேசியெல்லாம் கே கேட்டிருக்க.
ஆர்எஸ்எஸ் வந்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லி தான் நாங்க கட்சி நடத்தணுங்கிற நிலைமையில இப்ப இல்ல. இப்ப இன்னும் கூட என்ன சொல்றாங்கன்னா, modi யின் bjp வேற, அதுக்கு முந்தைய bjp வேற. இது வந்து எல்லா வகையிலையும் modi எல்லா அமைப்புகளையும் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டார், எல்லாமே அவருக்கு வேண்டிய ஆட்களை போட்டு வச்சிருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் இல்லைன்னாலும் கூட bjp சுயமா நின்று ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல இப்போ அது உண்மையாக கூட இருக்கலாம். bjp ஜெயிக்குதா தோக்குனான்றது வேற மேட்டர். ஆர்எஸ்எஸ் பலம் இன்னைக்கு bjp க்கு தேவைப்படுதா இல்லையாங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஆனா இது நாள் வரைக்கும் தேவைப்பட்டதுங்கிறதான உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல நீங்க ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் இல்லாம நீங்க வெற்றி பெற்றிருக்கவே முடியாது.
ஆர்எஸ்எஸ் தான் தாய்.
தாய் அவங்க நூறு வருஷமா கல்டிவேட் பண்றதுதான் அந்த வெறுப்பு பிரச்சாரம், அந்த மத உணர்வு, அந்த அதீத தேசிய உணர்வு, இல்ல கட்டமைக்கப்பட்ட இந்த இந்து ராஷ்டிர உணவுலாம் ஆர் ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்ததுதான்.
Modi யா அதுக்கு வந்து போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு நூறு வருஷமா. அப்ப அதை தான் இவங்க அறுவடை செய்யறாங்க. இப்ப அந்த பேஸை தூக்கிட்டா இவங்களால அதுக்கு மேல வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது. மேபி தேர்தலில் ஒரு தேர்தலில் ஏதாவது பெரிய வெற்றிகள்லாம் பெறலாம், இல்ல ஒரு மாநிலங்கள் ஜெயிக்கலாம். ஆனா தேசிய லெவல்ல இவங்க இப்படி ஒரு இந்துத்துவ கட்சியாகலாம் செயல்பட முடியாது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப ஆர்எஸ்எஸ் இப்படி வந்து வெளிப்படையாக அவமதிக்கிறது. திக இருக்கு, திமுக இருக்கு. என்னைக்காவது திக தயவுல நாங்க திமுக இல்லைன்னு திமுக பேசியிருக்கா? கிடையாது. ஈவன் திக வந்து தன்னை விட்டு விலகி போனாலும் எதிர்த்தாலும் கூட உடைச்சிட்டு வந்தா கூட இல்ல உடைச்சிட்டு வந்தா கூட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, திகாக்கும் திமுகவுக்கும் கருத்து வேறுபாடுகள் பல விஷயங்கள் இருந்திருக்குது.
உடைச்சிட்டு வந்த உடைச்சிட்டு வந்ததுதான். நீங்க ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அப்ப கூட திக ரொம்ப அவமதிச்செல்லாம் இன்னைக்கு ஸ்டாலின் பேசிடுவாரா? அவ ஒரு கருத்து கலைஞரே பேசுனது கிடையாது அப்படின்னு.
கலைஞரே பேசுனது இல்லை, அண்ணா கூட பேசுனது இல்லை.
ஆஹ் அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அதுல இருந்து எல்லா சலுகைகளும் அதுல இருக்கிற எல்லா நலன்களையும் பெற்றுக்கிட்டு இவங்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு ஏறின ஏணியை மேய்ச்சி விடுற மாதிரி பண்ணா அப்ப ஆர்எஸ்எஸ் காரனுக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும்? அதையும் முதல்ல பார்த்தது தமிழ்நாடு தான். ராமசுப்ரமணியம் போன்ற நபர்கள்லாம் வெளியே வந்து bjp க்கு எதிராக பேச ஆரம்பிச்சது தமிழ்நாட்டுல தான். நம்ம வந்து
அவர் தன்னை ஆர்எஸ்எஸ் காரன் அறிவிச்சுக்கிட்டே தான் பேசினார்.
அறிவிச்சுட்டே தான் பேசினார். ஏன் அவ்வளவே அந்த வியாபம் ஊழல் பத்தி நம்ம நிறைய வீடியோல பேசியிருக்கோம். எத்தனாயிரம் கோடி ஊழல், எத்தனை பேரை வந்து கொலை பண்ணாங்கன்னு பேசியிருக்கோம் இல்லையா? அந்த வியாபம் ஊழலை வெளியே கொண்டு வந்தது ஒரு ஆர்எஸ்எஸ் காரர். அந்த ஆனந்த் ராய்ங்கிற ஆர்எஸ்எஸ் காரரை bjp ஒதுக்கி வச்சிருச்சு. bjp அவர் மேல வழக்கு போட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இந்த கடந்த பத்து வருஷத்துல bjp க்குள்ள எவ்வளவுதான் அவர் வந்து பவரை கன்சாலிடேட் பண்ணாலும் bjp க்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான விரிசல் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு. அது இப்போ உச்சத்தை பெற்றிருக்குது அப்படின்னு பாக்குறோம்.
ஆனா தேசிய அமைப்பு செயலாளர் ஆர்எஸ்எஸ் காரர் தான். மாநில இப்ப கேசவ விநாயகம் வந்து மாநில அமைப்பு செயலாளர், அவர் தான் கட்சியை நிர்வாகம் பண்றாரு. அப்போ அவங்க கட்டுப்பாட்டில் தான், ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் தான் bjp இருக்குதுன்னு சொல்ல சொல்றாங்க.
ஆஹ் இப்ப அது ஆர்எஸ்எஸ் பாணியில இருக்கிறது தான் பிரச்சனை. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ஏ வந்து bjp ஒரு அளவுல கரப்ட் பண்ணிருக்கு. ஏன்னா இப்ப கௌரக்ஷாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கொல்றவங்க அப்படின்னு பொய் புகார்ல போய் அடிக்கிறது, உடைக்கிறது, ட்ரக்ல ஓட்டிட்டு போறவங்களை வந்து இன்டிமிடேட் பண்ணி காசு பறிக்கிறது, இதெல்லாம் Haryana வில் பெரிய லெவலில் நடந்திருக்குது, யூபியில் நடந்திருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் பெரிய பொருட்செலவு ஏற்பட்டிருக்குது. அதெல்லாம் bjp சப்ளை பண்ணிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, காசை நம்பி இல்லாம வெறும் உழைப்பை நம்பி இருந்த ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குன்னா, திடீர் அதுக்கு நீங்க கோடி கோடியா வந்து பணத்தை பம்ப் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிறவன் கரப்ட் ஆவானா ஆக மாட்டான். ஏன் எல்லாரும் வந்து இப்ப bjp க்கு தாவணும்னு நினைக்கிறான்? ஏன்னா bjp க்கு தாவி பதவி வாங்கினா உனக்கு ஏதாவது வந்து செக்யூர் பண்ணிக்கலாம், பணத்தாசை பார்த்துட்டாங்க, செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மனநிலை ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயே வர ஆரம்பிச்சுன்றதுதான் ஆர்எஸ்எஸ் தலைமையில இருக்கவங்களுக்கு bjp யை பார்த்து இப்போ ஒரு பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கு.
என்ன கேள்வின்னா, பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ் ஊழியர்கள் அதுலேயும் பிரச்சார அந்த லெவல்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திருமணம் செஞ்சுக்க கூடாது, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், குடும்பம் இல்லாமல் இருக்கணும், அப்படி இருந்தாதான் உத்தரவாதமா அவங்க இருப்பாங்க அப்படின்னு. இப்ப இவன் போய் சம்பாதிச்சு செட்டில் ஆகணுங்கிற தேவை ஏன் வருது?
அதை தான் சொல்றேன் இல்லையா, இப்போ அந்த தேவை எழாம தான் இருந்தது. ஆனா bjp புதுசு புதுசா ப்ராஜெக்டுகள் கொண்டு வருது. லவ் ஜியாதை ஒழிக்கிறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட், கௌரக்ஷாஸ் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், கன்வர்ஷன் மாஃபியாவை தடுக்கிறதுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட்னு எல்லா சிறுபான்மையினர் சாதி அடுக்குல கீழே இருக்கவங்கள ஒடுக்கிறதுக்கெல்லாம் புதுசு புதுசா ப்ராஜெக்ட் கொண்டு வந்தா நீங்க R S S, Bajrang Dal, B J P, V H P தான் யூஸ் பண்றீங்க. அவங்க எல்லாத்துக்கும் பெரிய பணம் செலவு பண்றீங்க. அதை நிர்வகிக்கிறதுக்குன்னு ஒரு மேனேஜர் மாதிரி ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஆள்ல செட் பண்றீங்க இல்லையா? அப்ப இந்த பணப்புழக்கத்தினால இந்த அதிகார கட்டமைப்பு கரப்ட் ஆகுமா ஆகாதா? இது இயல்பு நிலை தான். இல்ல இதையும் பாருங்க, இன்னொரு பக்கமும் பாருங்க, இவ்வளவு உழைப்பை போட்டு அவங்க இந்துத்துவத்துக்காக இவ்வளவு பிரச்சாரம் பண்ணுவாங்க. உங்களுக்கு ராமர் கோயிலை கொண்டாந்து அப்படியே அழகா கையில கொடுப்பாங்க. நீங்க கட்டடம் மட்டும் தான் நீங்க கட்டுறீங்க. அங்க கோயிலை இடிச்சதுல இருந்து நாடு முழுக்க மத கலவரங்களை பண்ணதுல இருந்து எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் பண்ணிருக்கு. நீங்க ஜாலியா வந்து புது வீட்டுல பூந்துக்கிட்டீங்கன்ற மாதிரி வந்து ராமர் கோயிலை கட்டிட்டீங்க. ஆனா கடைசியில் நீங்க கங்கனா ரவுத் மாதிரி ஆளுக்கு சீட்டை கொடுத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரங்க என்ன நினைப்பாங்க?
இல்ல, அவங்க ஆர்எஸ்எஸ் bjp ஆதரவாளர் தானே.
ஆதரவாளர் வேற, அங்கிருந்தே வெளியே வர்றது வேற. இப்போ ஆர்எஸ்எஸ்ல இருந்தே ஒருத்தர் தலைவர் உருவாகி சீட்டு வாங்குறாருன்றது வேற. படத்துல எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தோம். இல்ல படம்ன்றதை விட்டுருங்க, ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இல்ல ஏதோ ஒரு துறையில வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் துறையில ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து நாலு பேட்டியில வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி பாராட்டிட்டீங்க அப்படின்றனால நீங்க ஆர்எஸ்எஸ் காரங்க ஆயிருவீங்களா? ஆயிர மாட்டீங்க. ஆர்எஸ்எஸ் எவ்வளவு தியாகங்களை கோருது இல்லையா, அதெல்லாம் எதுவுமே நீங்க பண்ணதில்லை. அப்படி ஒரு நடிகை அப்படின்றது இல்ல நடிகர் அப்படிங்கறது வந்து வெறும் பிரபலம் அப்படிங்கிறதுக்கானே சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்றது வந்து ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு பயங்கரமான எரிச்சலை விட்டுருக்கு அப்படின்னு தான் பாக்குறோம். அதை நம்ம பாக்குறோம் அப்படின்றத விட இதை பத்தி எழுதுறாங்க.
வெளியே இருந்து வந்த கிட்டத்தட்ட ஒரு நூத்தி மூணு பேர், அவங்க Congress ல இருந்தோ அல்லது வேற வேற மாநில கட்சிகள்ல இருந்தோ கொண்டு வந்த நூத்தி மூணு பேருக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இதன் மீதும் ஆர்எஸ்எஸ்க்கு அதிருப்தி இருக்குது.
ஆர்எஸ்எஸ்க்கு அதிருப்தி இருக்குது. bjp யில இத்தனை வருஷமா காசு செலவு பண்ணிட்டு நான் என்ன சும்மா உட்காந்துருக்கேன்றவனுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா?
தொகுதியை இழக்கிறாங்க. நம்ம வேலை செஞ்சு
ஏங்க நம்ம வந்து ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னோன்னே தொண்ணூத்தாறுல இருந்து காசு செலவு பண்ண நாங்கெல்லாம் எங்க போறதுன்னு வந்து வாசல் அழுதாங்கல்ல, ஐயா தயவு செஞ்சு வந்துருங்கன்னு. ரஜினிகாந்துக்கே அப்படி இருக்குன்னா அவர் அரசியலுக்கு வருவாரா இல்லையானே தெரியாது. அப்படின்னு இருக்கிற ஒருத்தருக்கே இவ்வளோ ப்ரெஷர் அப்படின்னா நீங்க இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்திருக்கிறீங்க, நூறு வருஷமா இயக்கமா இருந்திருக்கிறீங்க அப்படின்னும் போது எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எவ்வளவு எதிர்பார்ப்போட காத்திருப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து நீங்க யாருக்கு பிரச்சாரம் பண்ணீங்களோ, ஒரு bjp காரரோட மனநிலையில இருந்து யோசிச்சு பாருங்க. ஒரு தொகுதியில congress ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு, bjp ஜெயிக்கல, congress முக்து பாரத்தை வந்து சாத்தியப்படுத்தணும்னா அந்த ஆளை தோக்கடிக்கணுன்றதுனால ஒன்பது வருஷம் நீங்க வந்து ராப்பகலா அந்த ஆளுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றீங்க, அவதூறுகளை பரப்புறீங்க, அந்த ஆள் போராட்டத்தெல்லாம் கேமரா வைக்கிறீங்க, இடி சிபிஐ ஐடி எல்லாத்துக்கும் துருப்பு வாங்கி கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதே ஆளே உங்களுக்கு தலைமையில வந்து உட்கார்றான், அந்த ஆளுக்கு சீட்டு வருது, நீங்க மாவட்ட செயலர் அந்த ஆளுக்கு தான் போய் பிரச்சாரம் பண்ணுனா ஒரு bjp காரன் மரணநிலை எப்படி இருக்கும்? அப்ப இதையெல்லாம் சேர்த்துதான் வந்து அங்க ஒரு பெரிய அதிருப்தியை வட இந்தியாவில உருவாக்கி இருக்குது அப்படின்னு
bjp கட்சிக்குள்ளேயே ஒரு முரண்பாடுகள் வந்து இருக்குது.
முரண்பாடுகள் இருக்குது
அது இல்லாம ஆர்எஸ்எஸ்க்கும் bjp க்குமான ஒரு முரண்பாடு இருக்கு.
bjp க்கு மட்டும்.
இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, இப்ப நாங்கள் சில வேட்பாளர்களை வந்து சஜஷன் பண்ணோம், அவங்கள ஒருத்தர் கூட அவங்க வந்து ஏத்துக்கல, தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார்கள். நீங்களே சொன்னதுதான், ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைக்கிறார்கள் அப்படின்னு
மணிவண்ணன் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அற்புதமான படம் அமைதிப்படைன்னு எடுத்துட்டு போயிட்டார் இல்லையா? அதுல அமாவாசை கேரக்டர் தான் modi அப்படிங்கறத வந்து நம்ம ஒவ்வொரு தருணத்திலையும் பாக்குறோம். அவர் தன்னை எப்படி கட்டமைச்சுக்கிறாரு அப்படிங்கிறத. அவருக்கு வந்து அது RSS RSS இல்லை அப்படிங்கிறத விட ஏன் கண்ட்ரோல்ல இருக்கா ஏன் கண்ட்ரோல் இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நான் ஒரு உதாரணம் அடிக்கடி சொல்ற உதாரணம் என்னன்னா, மனோகர் பரிக்கர் இருந்தார். அவர் வந்து குஜராத் முதலமைச்சராக இருந்தார். அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். ரஃபேல் ஒப்பந்தம் கைமாறுது. அன்னைக்கு கோவால வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது, வேற விஷயத்துக்காக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குது. அப்போ வந்து ரஃபேல் பத்தி கேட்கறாங்க. அவருக்கு வந்து என்னன்னே தெரியல. அவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தெரியாகமே பிரான்ஸ் நாட்டுல modi ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
பிரதமர் அலுவலகம் நேரடியாக அதை பேசி
நேரடியா பேசி அப்படி பண்ணது. அது வந்து நான் ஒரு உதாரணம் சொல்றேன். பினான்ஸ் துறை ஆகட்டும், இல்ல வந்து மருத்துவத்துறை ஆகட்டும், கல்வித்துறை ஆகட்டும், எதுவாகட்டும், அந்த மந்திரிகளே கேட்காம தான் நடக்குது. ஆனா அந்த மந்திரிகள் இப்ப நல்ல செல்வ செழிப்பா இருக்காங்கன்றனால அதை பொறுத்துக்கிறாங்க. ஆனா ஒரு bjp வேட்பாளராக இருக்கிறவர் இல்ல RSS ஒரு மாவட்டத்துக்கோ மாநிலத்துக்கோ பொறுப்புல இருக்கிறவர் ஏன் பொறுத்துக்கணும்? அவருக்கு என்ன what incentive he has அப்படின்றதுதான். இன்சென்டிவ்னா இப்ப அவருக்கு என்ன அதுல சன்மானம் கிடைக்குது? அதுல ஒண்ணுமே கிடையாது. இந்த கொள்கைக்காக தானே உன்னை பொறுத்துக்கிட்டு இருந்தேன், அந்த கொள்கையும் நீ மதிக்க மாட்ட, நாங்க சொல்ற ஆளையும் நீ மதிக்க மாட்ட, அப்புறம் நீ வந்து எங்களை வந்து பொதுவிலையும் வந்து அசிங்கப்படுத்துவ அப்படின்னா அப்புறம் நான் ஏன் உங்களை மதிக்கணும் அப்படின்றது ஆர்எஸ்எஸ்க்கும் இருக்குது, இந்த bjp வேட்பாளர்களுக்கும் அந்த கேள்வி இருக்குது.
bjp யுடைய ஹார்ட்கோர் பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தி பெல்ட், அதுல வந்து மேக்சிமம் bjp அடிச்சுட்டு வந்துருச்சு. டெல்லியில ஏழு, Haryana வில் பதினொன்னுல பத்து, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையும் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதே போல இந்த முறையும் வந்து விடுவார்கள். முன்னூத்தி எழுபது நானூறுங்கிறது அதிகம்தான். அது அது மோடியே சொல்றாரு. எதுக்காக முன்னூத்தி எழுபதுன்னு சொல்றீங்கன்னா, காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபது நீக்கணும் இல்லையா, அதுக்காக முன்னூத்தி எழுபதுன்னு சொல்றாரு. அவங்களே அதுக்கு காரணம் சொல்ல முடியல. ஆனா இந்த ஏரியாவுல கொஞ்சம் சேதம் இருக்கும், ஆனா மொத்தமா இல்லாமல் போயிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சிலர்லாம் வந்து அவருக்கு வந்து இருநூத்தி அறுபதுல இருந்து இருநூத்தி எண்பது வரைக்கும் கூட வர்றது வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. இருநூத்தி அறுபது வேண்டாம், இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதுன்னு வந்தாலே கூட கூட்டணி கட்சிகள்னு கொஞ்சம் இருக்குது, மீதி பேரம் பேசி வந்துருவாங்க. எது பெரிய கட்சியோ அவங்களதான் வந்து ஜனாதிபதி ஆட்சி அமைக்க கூடுவாரு. ஒரு வாரம் பத்து நாள் டைம் கொடுப்பாங்க. வாஜ்பாய்க்கெல்லாம் பதிமூணு நாள் டைம் கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல. அந்த டைமுக்குள்ள எல்லாத்தையும் மாத்திருவாங்க. நீங்க ஏன் அதை பெருசா எதுவோ அப்படி இப்படின்றீங்க, மீண்டும் modi தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
இவ்வளவு பெரிய அடியை வாங்குறாங்கல்ல, அது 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 ஒரு சிம்பாலிக்கா என்ன காட்டுது? இந்த தேர்தல் அவ்வளோ ஈஸியா modi ஜெய் ஜெயிக்கணும்னு நினைச்சா கூட அவ்வளோ ஈஸியா அவர் கைக்கு போகுமான்றதா நீங்க வந்து நீங்க சொன்ன உதாரணத்துல பாருங்க, டெல்லி Haryana லாம் பாருங்க, வழக்கமாக bjp எதையாவது ஒண்ணு பேசிவிடும், எல்லாரும் டிஃபென்ஸ் தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை வெளியே விட்டோன்னே எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகப்போது மோடிக்கு அவர் ஆட்சியில வச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டா ஒரு வாரமா அமித்ஷா வேற வேற மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு அவரு அவரால் வந்து ஒரு நேர்த்தியான விளக்கம்லாம் கொடுக்க முடியல. ஏதோ போன போக்கில் அப்படியே ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு, இன்னொரு மீட்டிங்ல வேற விளக்கத்தை கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா rahul gandhi, பப்பு அப்படின்னு சொல்லப்பட்ட rahul gandhi மோடியை புள்ளி பண்றாருங்க. அதாவது காட்டமாக எதிர்வினை ஆற்றுறது ஒண்ணு. நீங்க வந்து மோடியா இருக்கிறீங்க, நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அதுக்கு நான் வந்து இது தரவுகளின்படி தப்பு அப்படின்னு காட்டமா உங்களுக்கு எதிர்வினை ஆற்றுறது வேற. அதையெல்லாம் கிராஸ் பண்ணி ஏங்க நீங்க எல்லாம் ஒரு ஆளாங்கன்ற அளவுக்கு நான் புள்ளி பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னோட லீடர்ஷிப் ஸ்டேட்டஸ் வேற லெவல்ல கொண்டு போகுது இல்லையா? அதுதான் நீங்க rahul gandhi பண்றதை நம்ம பாக்குறோம்.
மோடியோட இமேஜே டேமேஜ் பண்ணிட்டாரு.
பயங்கரமா டேமேஜ் பண்ணிட்டாரு. அவர் பரமாத்மாங்கிறாரு. இவர் கன்னியாகுமரி வச்சுக்கிட்டு அது ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி இல்ல, ஒரு ஸ்டாண்டப் காமெடி மாதிரி பண்றாரு. சொல்றாரு, கன்னியாகுமரி என்னை வந்து பார்க்க வரான், அவன் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ்ல இருந்து விலைவாசி ஏற்றதுல இருந்து தொழிலாளர்கள் வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லாத்த பத்தியும் பேசுவான். ஒரு நாள் என்னைய ரூமுக்கு கூட்டு போயிட்டு நான் வந்து பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொன்னா நான் என்ன சொல்லுவேன்? ஏ தம்பி, என்கிட்ட இதை சொன்ன பத்தியா, அதை வெளியே எங்கேயும் சொல்லிடாதடா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை நீங்களே யோசிச்சு பாருங்க, ரோட்ல நம்ம நடந்துகிட்டு இருக்கோம், அப்ப யாராவது ஒருத்தர் வந்து நான் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டேன், நான் வந்து மனிதர்கள் மாதிரி பிறக்கவில்லை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆ சரிங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன், நல்லா இருக்கேன், ஜா பை பை அப்படின்றோம். ஆனா ஒரு பிரதமர் ஒரு நாலு பேரை வந்து வச்சுக்கிட்டு இன்டர்வியூ பண்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்கள் வச்சுக்கிட்டு இந்த தேசமே பார்க்க சொல்றாரு, இதெல்லாம் கேலி குத்தா இல்லையான்னு பயங்கரமா நகைச்சுவை பண்றாரு, பண்ணிட்டு சொல்றாரு. இப்படியும் சொல்றாரு, ஏத்தாப்புல உக்காந்துருக்க ஒரு சொம்பு கூட கேட்க நாதி இல்ல அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு மீட்டிங்ல, முந்தா நாள் ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, நீங்க பிரதமர் பேட்டி எத்தனையோ பேட்டியை பார்த்திருப்பீங்க, எத்தனையோ பிரதமர்கள் பேட்டி கொடுத்து காட்டமான கேள்விகள் பதில் வச்சுலாம் பாக்குறீங்க, மோடிக்கு ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க ஒருத்தன், ஏன் சார் நீங்க மாம்பழத்தை வந்து கடிச்சு சாப்பிடுவீங்களா சப்பி சாப்பிடுவீங்களான்னு கேட்கிறான். பா என்ன கேள்வி அப்படின்னு அதுக்கு அப்படியே கேள்வியா இது அப்படின்னு.
ஒரு பிரதமர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை
இந்த ஒவ்வொரு இதுக்கும் அவர் வந்து ஒரு ரொம்ப ட்ரெயின்டு ஸ்டாண்டப் காமெடி. நான் ஸ்டாண்டப் காமெடின்ற வார்த்தையை யூஸ் பண்றேன்னா எங்க இடத்துல பாஸ் விட்டா மக்கள் சிரிப்பாங்க, அதை வாங்கி திருப்பி இன்னொரு காமெடி பண்ணணும்னு பயங்கரமா பண்றாரு. இப்போ இந்த கேள்விக்கு இந்தியாவுல உங்க ஆட்சி காலத்துல வந்து சமமின்மை வந்து அதிகமா அதிகரிச்சிருச்சு, அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தை விட பெரிய லெவல்ல போயிட்டு இருக்காமே அப்படின்னு கேட்டோன்னா பிரதமர் அப்படியே யோசிக்கிறாரு வானத்தை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi சொல்றாரு, யோசிக்கிறாராமா அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, அப்ப என்ன எல்லாருமே வந்து ஏழ்மையில இருக்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏத்தாப்புல இருக்கவனுங்க மானங்கட்டு போய் சிரிக்கிறானுங்க அப்படின்றாரு. அவர் சொல்ற ஒவ்வொன்றுக்கும் மக்கள் அப்படி ஆர்ப்பரிக்கிறாங்க. இந்த ஆர்ப்பரிப்பை ரெண்டாயிரத்தி பதினாலுல modi கிட்ட பார்த்தோம் நம்ம. அவர் சொல்லுவாரு, காங்கிரஸ்காரன் என்னை கொல்ல பாக்குறான், காங்கிரஸ்காரன் வந்து என் மேல கேஸ் போட பாக்குறான், என்னை வந்து என்னென்னமோ பண்ண பாக்குறான், யூஎஸ்ல பாஸ்போர்ட் தரக்கூடாதுன்னு சொல்றான், டேய் நான் எல்லாம் பிச்சைக்காரன்டா, நான் பாட்டுக்கு ஜோனா போய் தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன், உன்னால என்ன என்னடா பண்ண முடியும்னு கேட்டோன்னா அப்படியே க்ரௌடு பயங்கரமா வந்து கொந்தளிக்கும் இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு rahul gandhi கொந்தளிக்குது. இன்னைக்கு மோடியை பாருங்க, அந்த மாதிரி ஸ்பான்டேனியஸ் அவரால் பேச முடியல. ஏன்னா அவர் போய் பேசி டெலிபிராம்டர்ல பேசி பேசி அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா தெரியும், என்னென்னமோ பேசுறாரு. இன்னைக்கு ஒரு கிளிப்பிங் வந்திருக்க, மகாத்மா காந்தி அப்படிங்கிறவர் வந்து அந்த அட்டன்பரோ படத்துக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது அப்படின்னு ஏத்தாப்புல உட்காந்துருக்கிற இன்டர்வியூவர் முகத்தையே பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்னலாம் சொல்ல போறாரோ தெரியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே விரக்தியில உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு வந்தோடனே எல்லாரும் எடுத்து போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் வந்து ஒரு புத்தகத்தோட முகவரையை வந்து மகாத்மா காந்திக்கு சமர்ப்பிச்சிருக்கிறாரு. மார்ட்டின் லூதர் கிங்க்கு தெரியும். இன்னும் பல்வேறு ஆளுமைகளுக்கு உலகம் ஃபுல்லா நெல்சன் மண்டேலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே வந்து காந்தியை பத்தி படிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. ஏங்க அவர் ஹிட்லர்ல இருந்து எல்லாருக்கிட்டையும் கடித தொடர்பு வச்சிருந்தாரு. எல்லாருக்குமே வந்து நான் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியை உலகம் ஃபுல்லா பிரபலப்படுத்தினதே காந்தி தான் அப்படின்றது தெரியும். இன்னைக்கும் பல பிரதமர்களோட, அன்னைக்கு இருந்த பல பிரதமர்களோட அலுவலகத்துக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், காந்தியோட புகைப்படம் எங்கேயாவது ஒரு பக்கம் Nelson Mandela, Gandhi, Martin Luther King அந்த மாதிரி இருக்கல காந்தி ஒண்ணுன்னு தெரியும். ஆனா என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்ச modi அவர்களுக்கு படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் எண்பத்தி ஆறுல தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பாத்துக்கோங்களேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் தெரிஞ்சிருக்குது
அந்த அளவுக்கு வந்து மோடியோட பேச்சு வந்து கீழே போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தியோட பேச்சு அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக வந்து அவரை கார்னர் பண்ற மாதிரி இருக்கு. அதனாலதான் வந்து கன்னியாகுமரிக்கு எங்க மேல இருந்தா கூட எதுவும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கன்னியாகுமரி வரைக்கும் ஓடி வந்து ஒளிஞ்சு தியானத்துல இருக்காராம்.
மோடியோடைய பேச்சு எடுபடலை. ஊடகங்களே சொல்றாங்க, இப்போ அவருடைய லைவ் வந்து பார்க்கறது குறைஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்றாங்க. ஆனாலும் கூட மெயின் ஸ்ட்ரீம்ல உள்ள இந்தி, ஆங்கிலம் அல்லது பிராந்திய மொழி ஊடகங்கள் எதுவுமே மோடியை காட்டுவது போல ராகுலை காட்டுவதில்லை. அமித்ஷா பேசுறதை காட்டுறாங்க. லைவ் எல்லாமே லைவ் ஓடிக்கிட்டே இருக்குது, தினசரி லைவ் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனா ராகுல் வந்து இங்க பேசினாரு, அது ஒரு இந்த நூறு செய்திகள் வருது இல்லையா, விரைவு செய்திகள், அந்த விரைவு செய்திகள்ல ஒன்னா தானே வருது. அப்ப இதெல்லாம் போய் சேராது தானே
கண்டிப்பாக அது ஒரு பெரிய பலவீனம் தான். அது வந்து நம்ம மறுத்துட்டுலாம் பேச முடியாது. ஆனா என்ன அப்படின்னா world over all over world ஆகட்டும், இல்ல இன்னைக்கு இந்தியா குறிப்பாகட்டும், வேர்ல்டுல பாத்தீங்கன்னா இப்ப வந்து அமெரிக்கா, யூகேலலாம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தை எல்லாருமே புறக்கணிச்சிட்டாங்க. பாலஸ்தீன் இதுல வந்து இஸ்ரேல் பக்கம் நிலை எடுக்கிறாங்கன்னு எல்லாரும் புறக்கணிச்சுட்டு சோசியல் மீடியா தான். அதே போல இன்னைக்கும் எல்லாருக்குமே வந்து modi என்ன பண்ணாலும் இவங்க தாங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிட்டு, அதாவது ஒரு லெவலுக்கு தாங்கலாம். ஏங்க பரமாத்மான்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்படியா அப்படின்னு ஒரு அம்மா கேக்குது, அந்த இன்டர்வியூ எடுக்கிற அம்மா கேக்குது. அதே போல வந்து மோடிஜி உங்களுக்கு எப்படி இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு இன்டர்வியூல எப்படி நாலு முன்னணி ஜேர்னலிஸ்ட் வந்து சேர்ந்து மோடிஜியை கேள்வி கேட்கறாங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு கேட்கிற கேள்வி எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தை ஒரு சாமானியர் பார்ப்பாரு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே சோசியல் மீடியால இருந்து கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து தூள் கிளப்பிக்கிட்டு இருக்காரு rahul gandhi அப்படிங்கிறாங்க.
சோசியல் மீடியாவில ராகுலோட வீடியோஸ்.
இதனால இப்ப வந்து நம்ம வந்து rahul gandhi தலைமையிலான இந்தியா கூட்டணி வந்து நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம்லாம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு பயங்கரமான முன்னேற்றம் இருக்குது. இப்பவும் சொல்றேன், நெக் டு நெக் ஃபைட்ல இந்தியா கூட்டணிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு வெற்றிக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்படியே கிளீன் ஸ்வீப் பண்ணி டபுள் டிஜிட்ல வந்துடும் bjp லாம் நம்ம சொல்லலை. அது வந்து அவங்க தான் வந்து அன்சைன்டிஃபிக்கா அந்த மாதிரி கிளைம்ஸ்லாம் வைக்கிறாங்களோ இல்லையா. நம்ம என்ன சொல்றோம்னா, போன முறை இந்த கடைசி கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு, போன முறை ஐம்பத்தி ஒன்பது சீட் இருந்தது. அதுல வந்து bjp மட்டும் இருபத்தி நாலு, கூட்டணியோட சேர்த்து முப்பது ஜெயிச்சது. இதுல இப்ப கூட்டணி அப்படின்ற பாத்தீங்கன்னா, இவங்க கூட்டணி இருக்கிற கட்சிகள் இதற்கு முன்னாடி கட்ட தேர்தல்கள்ல எங்கெல்லாம் நின்றுருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு. அப்ப இந்த கூட்டணியினால வந்து ஆறு சீட் வந்து எந்த அளவுக்கு வரும்லாம் தெரியாது.
ஆமா, Haryana விலையும் போகுது.
bjp Haryana கூட்டணியே முறிஞ்சிருச்சு இல்லையா? இருபத்தி நாலு சீட்டு bjp சீட்டு ஜெயிச்ச சீட்லையும் பாதி கூட வராது, பத்துல இருந்து பன்னெண்டு சீட்டு அவங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. ஏன்னா டெல்லியில உங்களுக்கு தெரியும் பயங்கர அதிருப்தி. Haryana ல வந்து இந்த ரயட்ஸ் நடந்தது இல்லையா, கலவரங்கள் நடந்தது. அதுல மக்களுக்கு, இந்துக்களுக்கு, நான் வந்து இஸ்லாமியர்கள் அதுல வெறுப்படைஞ்சிட்டாங்கன்ற இந்துக்களுக்கு என்ன வெறுப்பு அப்படின்னா, கலவரம் பண்ண எவனுமே எந் எங்க ஊருக்காரன் கிடையாது, இவனுங்க வெளியூர்ல இருந்து ஆளை கூட்டு வந்து கலவரம் பண்ணி இன்னைக்கு Haryana ல இருக்கிற இந்துக்கள் அப்படின்னா எங்க நாங்க வந்து தவறு செஞ்சுட்டோம், நாங்க வந்து கேவலமானுங்கன்னு நினைக்கிற அளவுக்கு bjp கொண்டாந்து விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்றது இன்னைக்கு மக்களுக்கு உணர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். Haryana ல தான் அந்த அறுபது கிராமங்கள் இருந்தது இல்லையா, உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற கிராமங்கள், இந்த விவசாய போராட்டம், இதெல்லாம் சேர்ந்த தாக்கம் Haryana ல இருக்குது, டெல்லியில இருக்குது, பஞ்சாப்ல இருக்குது. அசுதோஷ் வர்ஷ்ணே எல்லாம் என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேஷ்ல ஒரு பயங்கரமான சைலன்ஸ் இருக்கு. அவர் வந்து ஒரு அருமையான இன்சிடென்ட்டை விவரிக்கிறார். ஒரு டீ கடையில போய் உட்காந்து பெரியவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பெரியவர்கள் வந்து என்ன நடக்க போகுதுன்னு கேட்டா எல்லாரும் அமைதியா உட்காந்துருக்காங்க. அமைதியா உட்காந்துட்டு ஒரு bjp உட்காந்துருக்கிறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இவ்வளவு அமைதியா இருக்குது, இந்த தொகுதியில வந்து தேர்தல் அப்படின்னாலே பயங்கரமான இது இருக்குமே, ஆரவாரம் இருக்குமே, bjp குடியெல்லாம் பறக்குமே, நீங்கெல்லாம் வந்து எல்லாரும் விறுவிறுப்பா பிரச்சாரம் பண்ணிருப்பீங்களே, ஏங்க இப்படி சைலன்ஸ் இருக்கு அப்படின்னோடனே அவன் போயிட்டானா, அந்த bjp போயிட்டானான்னு பார்த்துட்டு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, இது மாற்றத்துக்கு முன் இருக்கும் அமைதி அப்படின்னு இருக்காரு. அப்போ வந்து அவரு பதிவு செய்யறாரு, அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு அமைதியில இருக்கிறாங்க. அமைதி அப்படிங்கிறது வந்து அன்சர்டனிட்டி, மக்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்க, அமைதி.
புயலுக்கு முந்தைய ஒரு அமைதி.
ஆனா அதை வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு பயத்துல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பயங்கரமா வெளிப்படுத்துறான், கேரளால அப்படியே கொடிகட்டி கொண்டாட்டத்தோட வெளிப்படுத்துறான். ஆனா யூபியில மக்களுக்கு இன்னும் அந்த தைரியம் வரல. ம மக்களுக்கு தைரியம் வரலங்கிறதோட அங்க ஒடுக்குமுறை இங்க விட பயங்கரமா இருக்குது அப்படிங்கிறத அதை காட்டுது. ஆனா அதையும் தாண்டி மக்கள் இன்னைக்கு வந்து யோகேந்திர யாதவ் இன்டர்வியூல சொன்ன மாதிரி, நான் வெளியே bjp காரன் காட்டிக்குவேன், ஆனா உள்ள bjp க்கு எதிராக ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மனநிலைக்கு ஏகப்பட்ட பேர் bjp ஆதரவாளர்களே வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதுலேயும் இப்போ RSS bjp க்கு நடக்கிற சண்டைகள் குறித்தான நிறைய புதிய தகவல்கள் இருந்தது. குறிப்பாக இந்த பார்ப்பன சமூகத்திலிருந்தே வந்து bjp யை வந்து வெறுக்கக்கூடியவர்கள், RSS வந்து bjp வீழ்த்துவதற்காக வேலை செய்யறது, இதெல்லாம் புதிய விஷயங்கள் தான். உண்மையிலே இது நடந்ததுன்னா ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.